நடிகை சமந்தாவுடைய முன்னாள் கணவர் நாக சைதன்யா சோபிதா தூலிபாலாவை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க போறான்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த திருமணத்தை பிரபல ஓடிடி தளம் ஒளிபரப்புற உரிமையை பல கோடிக்கு வாங்கியிருக்காங்க. சமந்தாவுடன் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்ல நடிக்கிறப்போ அவங்கள காதலிச்சாரு நாக சைதன்யா. வீட்டில் எழுந்த சில எதிர்ப்புகளை சமாளித்து அவங்கள சமாதானப்படுத்தி திருமணத்துக்கு ஓகேயும் வாங்கினாங்க. அதை அடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டு பேரும் கோவாவில் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த திருமணத்துல இருவருடைய உறவினர்களும் நண்பர்களும் கலந்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேருமே சினிமாவில் தொடர்ந்து நடிச்சுட்டு தான் இருந்தாங்க. சூழல் இப்படி இருக்க சில வருடங்களுக்கு முன்பு ரெண்டு பேருமே பிரிய போறதா சமந்தாவும் நாக சைதன்யாவும் அறிவிச்சிருந்தாங்க. காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்ட ஜோடி விவாகரத்து செய்ய போறாங்களேன்னு பல ரசிகர்கள் அதிர்ச்சியில இருந்தாங்க. ஆனா ஒத்து வரலனா பிரியறதுல நல்லது தானே அப்படின்னு ரசிகர்கள் பேசினாங்க. நாக சைதன்யாவை பிரிந்த சமந்தா இப்போ வரைக்கும் சிங்கிளா தான் இருக்காங்க. ஆனா நாக சைதன்யா நடிகை சோபிதா தூலிபாலாவை காதலிச்சாரு. முதல்ல ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பிறகு அவங்களுடைய காதலை பற்றி வீட்டுல சொல்லியிருக்காங்க. சோபிதாவும் ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமா கொண்டவங்க தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏற்கனவே நாக சைதன்யாவுக்கு முதல் திருமணம் சரியா அமையாததால இந்த திருமண வாழ்க்கையை ஒழுங்கா அமைச்சு கொடுக்கணும்னு அவருடைய அப்பா நாகார்ஜுனா முடிவு செஞ்சிருக்காரு. அதன்படி சோபிதா மற்றும் அவங்களுடைய வீட்டார்கள் சகல விஷயங்களையும் பேசிட்டு திருமணம் செய்ய போதா முடிவு எடுத்திருக்காங்க. அதன்படி நாக சைதன்யாவும் சோபிதா தூலிபாலாவும் திருமணம் வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி ஹைதராபாத்ல இருக்கிற அவங்களுடைய தாத்தா அக்கினானி நாகேஸ்வர ராவ் கட்டிய அன்னபூர்ணா ஸ்டூடியோல அவருடைய சிலைக்கு முன்னாடி அவருடைய ஆசீர்வாதத்தோட நடக்க இருக்கு. இதற்கான வேலைகளும் எல்லாம் தொடங்கி ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. மேலும் இந்த திருமணத்துல அமிதாப் பச்சன், அமீர் கான், எஸ் எஸ் ராஜமௌலி, மகேஷ் பாபு குடும்பத்தினர், ராணா தகுபதி குடும்பத்தினர் உள்ளிட்டோர் இன்வைட் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இடத்துக்கும் எனக்கும் தனிப்பட்ட ரீதியா ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நாக சைதன்யா சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் உச்சமா இவங்களுடைய திருமணத்தை Netflix ஓடிடி தளம் ரூபாய் ஐம்பது கோடிக்கு ஒளிபரப்புற உரிமையை வாங்கியிருக்காங்க. சமீபத்தில் நயன்தாராவுடைய பியாண்ட் the fairy திருமண ஆவணப்படம் சமீபத்தில் வெளியாகி சர்ச்சைக்கு உள்ளாகி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இதை தொடர்ந்து இப்போ நாக சைதன்யா சோபிதா தூலிபாலோட திருமண ஒளிபரப்பை Netflix ஓடிடி தளம் வாங்கியிருக்கிறதால ரசிகர்கள் எல்லாருமே இது இன்னும் என்னென்ன பிரச்சனைகளை கிளப்ப போதோன்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்துல நாக சைதன்யா சமந்தா விட்டு சென்ற வெற்றிடத்தை சோபிதா நிரப்பிட்டாங்கன்னு சொன்னதுனால சமந்தாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே இந்த திருமண வாழ்க்கையாவது ஒழுங்கா கொண்டு போங்க அப்படின்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.